நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஹிந்தி பாடம் இரண்டு. பாடம் ஒன்று வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா ஹிந்தியோட லெட்டர்ஸ். ஹிந்தியில் வந்து உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த லெட்டர்ஸ் அது அது எப்படி எழுதணும், அந்த எழுதுகிற மெத்தடு எல்லாமே அதில் காமிச்சிருந்தோம். இன்னைக்கு பாருங்க, பாடம் ரெண்டில் வந்து இந்த தமிழில் வர லெட்டர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கோம். க, ச, ட, த, ப, அதுக்கப்புறம் ய, ர, ல, வ, ந, ந, ம. இந்த லெட்டர்ஸ் எல்லாமே தமிழ் போன்றதே ஆகும். இவற்றின் உச்சரிப்பு தமிழ் போன்றதே ஆகும். இது தமிழில் எப்படி உச்சரிக்கிறோமோ அதே மாதிரி தான் இதோட உச்சரிப்பு இருக்கு. ஓகே, இப்போ இதோட உச்சரிப்பு பாருங்க. க கல்வி அப்படின்னு நம்ம தமிழில் சொல்றோம் இல்லையா, அதுல வர இந்த கா சவுண்டு தான் இந்த கா. அடுத்தது சக்கரம், சக்கரம் அப்படிங்கிறதுல வர ச சவுண்டு. அடுத்தது இந்த ட வந்து டம்ளர் அப்படின்னு யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த சவுண்டு. அடுத்தது தாத்தா, அதுல வர த சவுண்டு தான் இந்த தா. அடுத்து பாருங்க பாப்பா, பாப்பாவில் வர ப சவுண்டு. அடுத்தது பயம், பயம் அப்படிங்கிறதுல யா சவுண்டு வருதா, அந்த யா தான் இந்த லெட்ரு. அடுத்தது ரம்பம், ரம்பம்ல வர ர, ர சவுண்டு, இந்த லெட்ரு வந்து ரான்னு நம்ம ப்ரொனவுன்சியேஷன் பண்ணோம். அடுத்தது வளம், வளம் அதுல வர ல, இந்த எழுத்து வந்து ல, அது வந்து வளம் அப்படிங்கிற தமிழ் வார்த்தையில வர அந்த சவுண்டு தான். அடுத்தது வயது, வயது அப்படிங்கும்போது வ சவுண்டு வருது இல்லையா, அந்த லெட்ரு தான் இந்த வ. அடுத்து பாருங்க ந, இந்த ந வந்து அண்ணன் அப்படிங்கும்போது இந்த மூணு சுழி நான் போடுறோம் இல்லையா, அந்த சவுண்டு. அடுத்தது ந ஆனந்தம், ஆனந்தம் அப்படிங்கும்போது வர அந்த ந சவுண்டு தான். அதாவது இந்த ரெண்டு சுழி நா சவுண்டு வந்து இங்கே வருது. ரெண்டு சுழி நாவுக்கு இந்த ந நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த இது கொடுத்துருக்காங்க. அடுத்தது மரம், மரம் அப்படிங்கிறதுல மா சவுண்டு வருது இல்லையா, அந்த சவுண்டு தான் இந்த லெட்டருக்கு வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இதை என்ன பண்ணணும், உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இதில் பாருங்க, கவனிக்க, அதாவது நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹிந்தியில் மெய்யெழுத்துக்கள் அனைத்தும் இருவிதமாக உச்சரிக்கப்படுகின்றன. ஹிந்தியில் வந்து எல்லா எழுத்து மெய்யெழுத்துக்களுமே ரெண்டு விதமாக உச்சரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு எழுத்துக்கள் உள்ள சொல்லின் முதல் எழுத்து உயிர்மெய்யாக, அதாவது க ச ட, அதான் ரெண்டு எழுத்து வார்த்தை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபர்ஸ்ட் லெட்ரு வந்து நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படின்னா உயிர்மெய். உயிர்மெய் எழுத்துனா என்ன, அதாவது க ச ட அந்த மாதிரி படித்தோம் இல்லையா, அதாவது உயிர்மெய் எழுத்துனா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து. இப்போ க அப்படிங்கும்போது அதில் இக்குங்கிற மெய்யெழுத்தும் ஆங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து வருது. ஸோ அதை வந்து நம்ம உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரியும் அடுத்தது கடைசி எழுத்து, இரண்டாவது எழுத்து இருக்கு இல்லையா, அதை வந்து மெய்யெழுத்தாக, மெய்யெழுத்து அப்படின்னா இக்கு, இச்சு, இட்டு இந்த மாதிரியும் நம்ம உச்சரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அனைத்து மெய்யெழுத்துக்களையும் அவ்வாறே உச்சரிக்க வேண்டும். இதே ரூல் தான் எல்லா மெய்யெழுத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ் போன்று எழுத்துக்களின் மேல் புள்ளியிட்டு இக்கு இச்சு இட்டு என எழுதக்கூடாது. இப்போ மெய்யெழுத்து அப்படின்னா நம்ம வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா காவுக்கு மேலே புள்ளி வைக்கிறோம், சாவுக்கு மேலே புள்ளி வைக்கிறோம், அப்போ தான் அது மெய்யெழுத்தாகும் இல்லையா? அந்த மாதிரி இதில் வந்து புள்ளி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, க இல், இப்போ இது க லன்னு இருக்கு. அதை வந்து நம்ம எப்படி படிப்போம்? அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து இவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி உயிர்மை எழுத்தா நம்ம வந்து படிக்கணும். அடுத்தது லா வந்து கடைசியாக வந்திருக்கு இல்லையா, அதை வந்து இல் அப்படின்னு நம்ம இங்கே இதில் பாருங்க, லாவுக்கு மேலே புள்ளி வச்சுருக்கோம் தமிழில். ஆனால் இதில் அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அந்த ரூல் படி இல் அப்படின்னு படிக்கணும். ஸோ கல் அப்படின்னா நாளை அல்லது நேற்று, ரெண்டுக்குமே வந்து கல் அப்படிங்கிற வார்த்தை தான் நம்ம ஹிந்தியில் யூஸ் பண்ணுறோம். அடுத்து பாருங்க, ஏ இக்கு ஏக்கு, இதில் வந்து இதுக்கு வந்து மீனிங் ஒன்று அல்லது ஒரு. இவ்விரண்டு சொற்களிலும் இந்த இரண்டு சொல்லுலையுமே கா உச்சரிக்கப்படுவதை நன்கு கவனிக்கவும். கா வந்து ரெண்டுலையுமே புள்ளி வைக்காம ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனால் நம்ம எப்படி உச்சரிக்கிறோம்? அந்த கல் அப்படிங்கிறதுல கா வந்து முதல் எழுத்தாக இருப்பதால் கா வந்து ஃபர்ஸ்ட் எழுத்தா இருக்கு. ஸோ அதை எப்படி படிக்கிறோம்? க அப்படின்னு படிக்கிறோம் மேலே சொன்ன ரூல்ஸ் படி. அடுத்தது ஏ என்பதில் கா கடைசி எழுத்தாக வருவதால் இக்கு என்றும் உச்சரிக்கப்படுகிறது. நம்ம ரூல்ஸ் படி கா வந்து அந்த இரண்டு எழுத்து வார்த்தையில வந்து கடைசி எழுத்தா வரதுனால கல் என்பதில் கா முதல் எழுத்தாக இருப்பதால் கா என்றும், கல் அப்படிங்கிறதுல கா ஃபர்ஸ்ட் லெட்டரா வரும்போது உயிர்மை எழுத்தா நம்ம யூஸ் பண்ணணும் சொன்னோமா? கான் கிடையாது, எந்த எழுத்தா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எழுத்தா வரும்போது உயிர்மை எழுத்தா எழுதணும். இங்க கல் அப்படிங்கிறதுல க வந்திருக்கு. ஸோ அதை உயிர்மை எழுத்தா கான் படிக்கிறோம். அடுத்தது பாருங்க, ஏக் என்பதில் கா கடைசி எழுத்தாவதால், கடைசி எழுத்தா இருக்கும்போது நம்ம எப்படி படிக்கணும்னு சொன்னோம்? மெய் எழுத்தா படிக்கணும். அந்த காவுக்கு மேல புள்ளி இல்லை அப்படின்னாலும் மெய் எழுத்தா படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்க வந்து தமிழ்ல நம்ம இக்கு அப்படிங்கும்போது மேல புள்ளி வைக்கிறோம். ஸோ அது இக் என்றும் உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் ஹிந்தியில் வந்து மேலே புள்ளி வைக்கிறது இல்லை, அதை தான் வந்து முன்னாடியே சொன்னாங்க. அடுத்தது பாருங்க, சல். எக்ஸாம்பிள் வந்து இன்னும் கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். சல் நட, இதில் வந்து ச ஃபர்ஸ்டாக வர்றதுனால சாவும், லா கடைசி எழுத்தாக வர்றதுனால இல் அப்படின்னும் நம்ம போட்டிருக்கோம். இது எல்லாமே அதே ரூல் தான். இப்போ படிக்கிறோம் பாருங்க, ச இல் சல் அப்படின்னா நட. இது ட இல் டல் நீக்கப்படுதல். அடுத்தது த இக் தக் அப்படின்னா வரை, ப இர் பர் அப்படின்னா மேல் ஆனால், ரெண்டு மீனிங் இருக்கு. அடுத்தது பாருங்க, ர இட் ரட் அப்படின்னா மனப்பாடம் செய், வ இட் வட் அப்படின்னா ஆலமரம்.
ஆ இப் ஆப், ஆப்னா நீங்கள், தாங்கள். அடுத்தது இங்க பாருங்க, கல் ஆவோ நாளை வா, நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க கல் அப்படிங்கிறது நாளைக்கு அப்படின்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஆவோ அப்படின்னா வா அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நான் நேற்று வா அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? ஸோ இந்த கல் வந்து நாளைக்கு வா அப்படிங்கும்போது நாளை அப்படிங்கிற மீனிங்ல இங்க வந்திருக்கு. அடுத்து பாருங்க, இது வந்து நமக்கு சமமான ஏஜ் உள்ளவங்கள்ட்ட நம்ம பேசுறது, நம்மளை விட சின்னவங்க நமக்கு ஈக்குவலாக இருக்கவங்க கிட்ட பேசலாம் நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி. இதே வந்து பெரியவங்க மரியாதையாக சொல்லணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி நம்ம அவங்கள பார்த்து நாளைக்கு வா அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதனால ஆ கல் ஐயே நீங்கள் நாளைக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லும்போது இந்த மாதிரி சொல்லணும். அடுத்தது மேலே கொடுக்கப்பட்ட எழுத்துக்களையும் சொற்களையும் விதிப்படி பன்முறை நன்கு எழுதி பயிற்சி செய்யவும். இது வந்து மேலே கொடுத்துருக்க அந்த இதை எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும், நிறைய டைம் படித்து படித்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டூ லெட்டர் வேர்ட்ஸ் வேறு ஏதாவது நம்ம புதுசாக உங்களுக்கு இருந்தாலும் அதையும் இந்த மாதிரி ரீட் பண்ணி பார்த்து படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக லாங்குவேஜ் கற்றுக்கலாம். Thank you.